அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் வளர்பிறை பஞ்சமியானது பன்னிரெண்டு மற்றும் பதிமூணு ரெண்டு தேதிகள்லையுமே இருக்குதுங்க. எந்த நேரம் திதி தொடங்குது, எந்த மாதிரி பூஜை செய்யணும், என்ன நிவேதனம் வைக்கணும், எந்த மாதிரி மாலை கட்டி போட்டால் கோடீஸ்வர யோகம் உருவாகும் என்பது குறித்து ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து பலன் பெறுங்க. மேலும் தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் பதினாலாம் தேதி பிறக்குது இல்லைங்களா, அதாவது சித்திரை ஒன்று. அந்த அன்னைக்கு சித்திரக்கனி எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத குறித்தும் வந்து நான் சொல்லியிருந்தேன்.
வழிபாடு.
அதையும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவில் எதை பற்றி அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ வந்து சித்திரை ஒன்று நமக்கு ஞாயிற்றுக்கிழமை பிறக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரியனுக்கு உகந்த நாள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சூரியன் வந்து மேச ராசியில நுழையக்கூடிய அந்த காலம் அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா தமிழ் வருடத்தின் முதல் நாளாக வந்து சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது கரெக்டாக இந்த தடவை நமக்கு ஞாயிற்றுக்கிழமையே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மேலும் அன்று பார்த்தீங்கன்னா சித்த யோகத்திலேயே பிறக்குது. மேலும் அன்று வளர்பிறை சஷ்டியும் இருக்குது. மேலும் திருவாதிரை நட்சத்திரமும் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய நட்சத்திரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நட்சத்திரத்துல ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் சிறப்பு உண்டு. திருங்கிற அந்தஸ்து அது வந்து திருவோணத்திற்கும் திருவாதிரைக்கும் உண்டு. அதனால இத்தனையும் கூடிய இந்த சுபயோக சுபதினத்துல தான் நமக்கு தமிழ் புத்தாண்டானது பிறக்குது. நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க, எந்த ஒரு தமிழ் மாதமா இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமா இருந்தாலும் சரி, அல்லது வருடத்தின் முதல் நாளா இருந்தாலும் சரி, அந்த அன்னைக்கு சில நல்ல காரியங்கள் செய்யும் போது அது அந்த வருடம் முழுவதுமே தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த நாளன்று சில மங்கள பொருட்கள் வந்து வாங்குறது, கோவிலுக்கு போகிறது, தான தர்மம் செய்வது, இது மாதிரியெல்லாம் செஞ்சோம் அப்படிங்கும்போது அந்த வருடம் முழுவதுமே நமக்கு சந்தோஷத்திற்கும் பணவரவிற்கும் எந்த பஞ்சமுமே இருக்காது. நீங்களும் சித்திரை ஒன்று அன்னைக்கு காலையிலேயே வந்துட்டு கல்லுப்பு, மஞ்சள், வெல்லம், அரிசி இது மாதிரி மங்கள பொருட்கள் வந்து வாங்குங்க. மேலும் அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால சூரிய பகவானுக்கு உகந்த கோதுமையை நீங்கள் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோதுமை வந்து முழு கோதுமையாக உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் நீங்கள் கோதுமை மாவாவது நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறது நல்லது. மேலும் வாங்கின அந்த கோதுமையை கைப்பிடி அளவு எடுத்து பறவைகளுக்கோ இல்லை எறும்புகளுக்கோ நீங்கள் தானமாக கொடுக்கும்போது இன்னும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கர்ம வினை வந்து நீங்கும். இப்போ கோதுமையை வந்து நீங்கள் மாவாக வாங்கினீங்க அப்படின்னா அது எந்த மாதிரி நீங்கள் மற்ற உயிரினங்களுக்கு உணவாக கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அதை சின்ன சின்ன உருண்டையாக நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து பிசைஞ்சு அதில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பிசைஞ்சு நீங்கள் வந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் எறும்பு குழிக்குள்ளே வந்து போட்டு விடலாம். இது மாதிரி நீங்கள் வந்து செய்யலாம். அடுத்து வருடம் முழுவதும் நமக்கு பண பற்றாக்குறை என்பதே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன தாந்திரீக முறை தான் சொல்கிறேன். எப்போவுமே நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இது தெரியும். மாதத்தின் முதல் தேதி அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து நான் போட்டுருவேன். டிஃபால்ட்டாகவே இதை வந்து நீங்கள் செய்யும்போது மாதம் முழுவதுமே பணவரவுக்கு எந்த பஞ்சமும் வராது அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இது வருடத்தின் முதல் நாள். அப்போ வருடம் முழுவதுமே நமக்கு பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த முறையை நம்ம தாராளமாக வந்து செய்யலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே நீங்கள் ஃபாலோ பண்ண தேவையில்லைங்க. தமிழ் புத்தாண்டு முடிவதற்குள்ள, அதாவது அதிகாலையிலிருந்து இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள எப்போ செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு பணவரவில் நல்ல மாற்றம் வந்து உண்டாகும். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். பெண்கள் வீட்டில் இல்லை ஊருக்கு போயிருக்காங்க அப்படிங்கும்போது ஆண்களும் வந்துட்டு தாராளமாக செய்யலாம். மேலும் இதை எல்லா மதத்தினருமே தாராளமாக செய்யலாம். யாருக்கெல்லாம் வந்து பணத்துக்கு தட்டுப்பாடு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து செய்யலாம். இப்போ அதிகாலையில் எழுந்ததும் சித்திரக்கனி, அதாவது கண்ணாடி முன்னாடி நம்ம அந்த பழங்கள், விளக்கு, தீபம் எல்லாமே பார்ப்போம் இல்லையா, அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கூட நீங்கள் இந்த முறையை தாராளமாக செய்யலாம். குளிக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயோ அல்லது ஐந்து ரூபாயோ காயின் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வசதி படைச்சவங்களா இருந்தீங்க அப்படின்னா ரூபாய் நோட்டு கூட எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்துட்டு நல்ல செல்வ வளத்தோடு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் மினிமம் அமௌண்ட்டே வந்து நான் சொல்கிறேன். காயினே கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு தாந்திரீக பரிகாரத்தையும் நம்ம ரிலாக்ஸாக உட்காந்துட்டு செய்யும்போது தான் அது மேலே நம்மளுடைய கவனம் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் அமைதியாக உட்காந்துக்கோங்க. தேவைப்படுற அளவுக்கு தண்ணி குடிச்சுக்கோங்க. நல்லா மூச்சு வந்து இழுத்து விட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை பொடி வந்து தேவைப்படுது. இந்த பட்டை பொடியை பயன்படுத்தி நம்முடைய சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ஏன்னா பணவசியத்திற்கு இந்த பட்டை பொடி அப்படிங்கிறது அவ்வளவு உதவிகரமானதாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதனால எல்லா தாந்திரிக பரிகாரங்களுக்கும் இந்த பட்டை பொடியை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே இந்த பொடி வந்து கிடைக்குதுங்க. அப்படி உங்கள் வீட்டில் அது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்து நல்லா வந்துட்டு கல்லில் போட்டு கொட்டி பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக பண்ணணுன்ட்டு இல்லை, ஓரளவுக்கு வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்தது உங்களுக்கு இடது கை பழக்கம் இருந்துச்சுன்னா இடது கையிலே நீங்கள் இதை பண்ணிக்கலாம். இல்லை வலது கை பழக்கம் இருந்துச்சுன்னா வலது கையிலையும் பண்ணிக்கலாம். எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ இது மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில சுகபோகங்கள் அள்ளி தருபவர் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய அருட்பார்வை கிடைச்சிச்சு அப்படின்னாவே பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அதனால அவருக்குரிய இந்த இடத்துல நாம இந்த பணவசிய நம்பர் வந்து எழுத போறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Five two zero five two zero. நீங்கள் சொல்லும் போதும் இது மாதிரி தனித்தனியாக தான் சொல்லணும். ஐநூற்றி இருபது, ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி அப்படியெல்லாம் வந்து சொல்லக்கூடாது. இப்போ வந்து நீங்கள் அந்த சுக்கரமேட்டு பகுதியில் இந்த நம்பர் வந்து எழுதிக்கோங்க. அடுத்து நம்ம பட்டை பொடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த நம்பர் மேலே வந்து நீங்கள் எடுத்து கொஞ்சம் அப்படியே போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு இப்போ வந்து அந்த ஒரு ரூபாய் காயினையோ இல்லை ஐந்து ரூபாய் காயினையோ அந்த பட்டை பொடி மீது வச்சுக்கோங்க. மிச்சம் மீதி பட்டை பொடி வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து இந்த காயினுடைய மேற்பரத்துலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நல்லா வந்து அந்த காயினை மசாஜ் பண்ணுங்க. உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு இதை பண்ணும்போது நீங்கள் வலது கையை பயன்படுத்தி நல்லா வந்து இதைய தேய்ச்சி விடலாம். இப்படி தேய்ச்சி விடும்போதே உங்களை நோக்கி பணம் வர மாதிரியும் செல்வ செழிப்போட திகழ்கிற மாதிரியும் உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகிற மாதிரியும், அதாவது போன ஆண்டு பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கிற மாதிரியும், அதாவது சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரியும் காரில் போகிற மாதிரியும், அந்த மாதிரி எதெல்லாம் நினச்சா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குதோ அதையெல்லாம் வந்து நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே வந்து இதை நீங்கள் அப்படியே தேய்ச்சி விடணும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ஐந்து ரூபாயோ ஒரு ரூபாயோ காயின் சொன்னேன் இல்லையா, இதுக்கு பின்புறத்திலேயே வந்து நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கிறீங்க. நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கணும், முடிவில்லாமல் வந்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதற்கெல்லாம் வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து இந்த காயினோட ஒரு புறத்தில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த காசை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ இல்லை பீரோலையோ பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் செலவு செய்யாத மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படிங்கும்போது இன்னும் ரெண்டு மூணு காயின் கூட இதே மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு உங்களுடைய கணவருடைய பர்ஸில், உங்கள் பசங்களுடைய பர்ஸில் கூட நீங்கள் வைக்கிறது நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி தரும். இப்போ இந்த காசில் பார்த்தீங்கன்னா பட்டை பொடியும் அப்ளை ஆகிருக்கும், மேலும் இன்ஃபினிட்டி சிம்பிளும் இருக்கும். இது இத்தனை நேரம் எங்கே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற மணி அட்ராக்ஷன் நம்பர் மேலே இருந்திருக்குது. அதனால் இது ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு காயினாக மாறிடும். பணம் பணத்தை ஈர்க்குங்கிற மாதிரி இந்த காசை எங்கே வச்சிருக்கிறீங்களோ அங்கே கண்டிப்பாக வந்து பண வரவு அதிகரிக்கும், ஏதாவது ஒரு மாற்றம் நிகழும். மேலும் மிச்சம் மீதி பட்டை பொடி உங்களுடைய உள்ளங்கையில் இருக்கும் இல்லையா, அதாவது அந்த நம்பருக்கு மேலே இருக்கிறது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து நின்று உட்புறம் பார்த்த மாதிரி நல்லா வந்து ஃபோர்ஸாக ஊதி விட்டுருங்க. இது குறித்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோன்ட்டு தான் இதுலேயும் வந்து ரிமைண்ட் பண்ணுறேன். இப்போ நல்லா வந்து ஃபோர்ஸாக ஊதி விடுங்க. அதாவது நீங்கள் வீட்டுக்கு வெளியில் நிற்கணும், இந்த பட்டை பொடி வந்து வீட்டுக்கு உள்ளே விழுகணும், அதாவது ஹாலில் வந்து விழுகணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஊதி விட்டுட்டு எப்பவும் போல் உங்கள் வேலையை பாருங்கள். எப்போவெல்லாம் முடியுதோ அப்போவெல்லாம் வந்துட்டு இந்த ஃபைவ் டூ ஜீரோங்கிற நம்பரை சொல்லுங்கள், அடிக்கடி பாருங்கள். அன்றைய நாள் முழுவதுமே இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அழிஞ்சிச்சுன்னா கூட நீங்கள் திரும்பவும் வந்து எழுதிக்கோங்க. இப்படி வீட்டுக்குள்ளே தூவி விட்டு இந்த பட்டை பொடியை நம்ம உடனடியாக வந்து பெருக்கக்கூடாதுங்க. எப்போவுமே காலையில் வீடு பெருக்குனதுக்கு அப்புறமா இந்த மெத்தடை செய்யும்போது நம்ம மறுபடியும் அடுத்த நாளோ இல்லை மாலை வேளையிலோ ஏதோ திரும்ப வந்து வீடு கூட்டுவோம். அது வரைக்கும் அந்த பொடி வந்து அப்படியே இருக்கும். அதனால் முதலே நீங்கள் வீடு க்ளீன் பண்ணி வச்சுட்டு இந்த மெத்தடை பண்ணுங்கள். அப்போ தான் அந்த பட்டை பொடியானது நாள் முழுவதுமே கூட நம்மளுடைய ஹாலில் அப்படியே வந்து பரவி இருக்கும்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எல்லாராலையும் செய்யக்கூடிய எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லாத இந்த தாந்திரீக முறையை கண்டிப்பாக வருடத்தின் முதல் நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த ஆண்டுக்குள்ளரவே நீங்கள் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்திருப்பீங்க. கோடீஸ்வரர் ஆவதற்கும் அதிக வாய்ப்பு உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.